அதானே சார், இப்போ மக்கள் வந்து ஓரளவுக்கு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மொத்தமாக முடிச்சு கட்டணுன்ற ஒரு நிலைமை தான் இது, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இது வந்து எதுக்கு கடன் வாங்குறாங்க? எனக்கு தேவைக்கு, என்னோட வருமானம் பத்தலை அப்படின்றனால தான் எல்லாருமே கடன் வாங்குறாங்க. அதில் வந்து ஒரு நாளைக்கு கட்ட முடியலன்னா 5500 ரூபா, அதுக்கு மேலே வட்டி, அப்புறம் இருக்கிற நகையும் பிடுங்கிட்டு விட்டுட்டா அப்புறம் என்ன தான் செய்வாங்க? இருக்கிறத ஃபுல்லாக நீங்கள் வச்சிருக்கனால தானே பேங்க்லேருந்து வைக்கிறீங்க. அதை ஃபுல்லாக உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டோம்னா நீங்கள் எதுக்கு நீங்கள் பேங்க் பக்கம் வர போகிறீங்கன்ற மாதிரியோட நடவடிக்கை தான் ஆர்பிஐயோடதுன்ற மாதிரி தெரியுது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள நகைகளை எப்படி ரசீது வச்சுருப்பாங்க? புது நகை வாங்கினா ரசீது வச்சுருப்பாங்க. பாட்டையும் பூட்டையும் சொந்த பரம்பரையிலேருந்து போட்ட நகைக்கெல்லாம் எப்படி அவங்க ரசீது வச்சுருப்பாங்க? கண்டிப்பாக ரசீது இருக்கவே இருக்காது. இது எப்படி ப்ரூஃப் பண்ண முடியும்? கவர்மெண்ட்டாக பார்த்து எவ்வளோ நகை இருக்குன்னு அவங்களா ரசீது போட்டு இவ்வளோ நகை கொடுங்க, இவ்வளோ வச்சுருக்காங்கன்னு அவங்களா போட்டு கொடுக்கணும். இல்லைண்டா பழைய நகைக்கு எதுவுமே ரசீது இது இருக்க வாய்ப்பே இல்லை. இது எப்படி பாவம் இந்த மக்கள்லாம் களவாணி நகை மாதிரி கொண்டு வராங்க. இது ரொம்ப தவறான செயல்.
அதே மாதிரி நகை கடன் திருப்பலாட்டி அதுக்கப்புறம் 7 நாளைக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு 5000 ஃபைன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் 5000னா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படியே நகையை கொடுத்துட்டு நம்ம ஏழை மக்கள்லாம் வீட்டு பக்கம் வெளியே வந்துட வேண்டியது. அது இதெல்லாம் ரொம்ப அராஜகமான போக்கு. இதுக்கு மறுபரிசீலனை செய்யணும் இதெல்லாம்.